நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முகவசியம் முகவசீகரம் உண்டாகிறதுக்கு பரிகாரம் ஏதாவது நல்ல பரிகாரமா பெண்களுக்காக சொல்லுங்களேன். இயற்கையா இருக்கணும்.
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்விற்கு செல்வோம். நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். பெண்கள்னாவே எல்லாருக்கும் இருக்கிற ஆசை என்னங்க, அழகாக இருக்கணும். அது எப்படி இருந்தாலும் சரி, ஆண்களுக்குமே இன்று அழகு தேவைப்படக்கூடியதாச்சு, சரியா? பெண்களுக்கு இந்த அழகை பாதுகாப்பதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்கள் காரக கிரகமே சுக்கிரன். சுக்கிரன்னாவே வசீகரம், கவர்ச்சி. அந்த கவர்ச்சி தான் மிக முக்கியமான விஷயமாக இருக்குது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகத்தை அழகாக வச்சுக்கிட்டாவே இப்போ ஒரு முகம் அழகாக இருக்கும். இது புரிய மாட்டேங்குது நமக்கு. நமக்கு இதுக்கு பதிலாக டிங்கரிங் பட்டியெல்லாம் பார்த்தா தான் நம்ம முகம் அழகாக இருக்கும்னு நினைக்கிறோம் இல்லையா? ரொம்ப மேக்கப் பண்ணிக்கிறவங்களுடைய வாழ்க்கைக்கு அவங்களுடைய முகத்திற்கு பின்னாடி மிகப்பெரிய சோகம் இருக்கும். அதை மறைக்கிறதுக்கு தான் மேக்கப்பே பண்ணிப்பாங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் சினிமாவில் இருக்கக்கூடியவங்க கவனிச்சு பாருங்களேன், ப்ராக்டிக்கலாக நடைமுறையை பாருங்கள். ரொம்ப மேக்கப் பண்ணிக்கிறவங்களுடைய அந்த முகத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய சோகம் ஒளிந்து கொண்டிருக்கும். அப்போ இந்த அகம் என்ன சொல்லுது? அகம் வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனைகளை வந்து காமிக்குது. அந்த பிரச்சனைகளை மறைக்க ஒரு முகமுடி தான் அந்த மேக்கப். அப்போ இது இல்லாமல் இயற்கையாக இருக்கணும்னா முதல் என்னுடைய பிரச்சனைகள் என்னங்கிறத நான் தெரிஞ்சு அலசி ஆராய்ஞ்சு அதிலிருந்து வெளியே வரணும். அல்லது பிரச்சனைகளை நான் அதுக்குள்ளேயே இருந்து கையாளாமல் அந்த பிரச்சனைகளுக்கு வெளியே இருந்து அதுக்கு ஒரு உண்டான சொல்யூஷனை பார்க்கணும். அப்போ அகம் வந்து சுத்தமாக இருந்தால் நமக்கு முகம் சுத்தமாக இருக்கும். அப்போ தான் அதை தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொன்னாங்க. நீ நல்லவனாக இருந்தால் உன் முகமும் நல்லவனாக உன்னை காமிச்சு கொடுப்பியா. இருந்தாலுமே நமக்கு எல்லா விஷயத்துக்குமே ஒரு சொல்யூஷன், ஒரு பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு குச்சி தேவைப்படுது. இந்த குச்சி இருந்ததுன்னா நான் மேலே போயிடுவேன்னு. அந்த குச்சி மேலே கொண்டு போச்சான்னா அல்ல, உங்களோட நம்பிக்கை தான் மேலே கூட்டிகிட்டு போச்சு. அப்போது இதுக்கு என்ன அப்படின்னு ஒரு சின்னதான ஒரு எளிய பரிகாரம் பெண்களுக்கு. ஆண்களும் பண்ணலாங்க, நீங்களும் பண்ணிக்கிங்க, உங்களுக்கும் தேவைப்படக்கூடிய விஷயம்தான். சோம்பு, நம்ம இந்த வெத்தலை பாக்கிலெல்லாம் போடுறாங்களே சோம்பு, நன்னாரி வேர் இருக்கு இல்லையா, நன்னாரி வேர், அதிமதுரம்னு ஒன்று கிடைக்கும் நம்ம நாட்டு மருந்து கடையிலெல்லாம். இந்த பொருள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சோம்பு, நன்னாரி, அதிமதுரம்.
காய்ந்த புதினா, புதினான்னா தெரியும் இல்லையா? புதினா சட்னி அரைக்கிறோம், அந்த புதினா, அந்த காய்ந்த புதினானா நீங்கள் புதினாவை வாங்கி காய வச்சு அந்த காய்ந்த புதினாவை எடுத்துக்குங்க. இதையெல்லாம் சேர்த்து ஒரு பொடியாக அரைச்சு பன்னீரில் போட்டு கலக்கி ஒரு பாட்டிலில் பன்னீரில் போட்டு நல்லா ஒரு பாட்டில் அளவு பன்னீரில் இந்த பொடியெல்லாம் போட்டு கலக்கி அந்த தண்ணியை கையில் தொட்டுக்கிட்டு ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா நூற்றி எட்டு தடவை சொல்லணும். என்ன சொல்லணும்? ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா. ஏங்க முருகன்னு சொல்லணும்? அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. உன் அருளின்றி உலகிலே பொருளே எது முருகான்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த பாட்டோட அர்த்தமே அழகென்ற சொல்லுக்கு முருகா. அழகுனவ முருகுனவ அழகுங்க. அப்போ நமக்கு அழகு வரணும்னு அவரை தானே பிடிக்கணும். பெருமாளுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இறைவர்கள்லேயே அழகானவன் யாருன்னா முருகன் தான். பெருமாளுக்கு தான் அந்த பதினாறு கலைகள், முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள், வேற எந்த தெய்வத்துக்கும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த முப்பத்தி ரெண்டு லட்சணங்களுடன் இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான் மட்டுமே. அதனால தான் ஓம் முருகா அப்படிங்கிறத நூற்றி எட்டு முறை அந்த தண்ணியில் ஜெபிச்சு அதை நல்லா அந்த தண்ணியை கொதிக்க வச்சிருங்க. தண்ணியில் போட்டு பன்னீரும் சேர்த்துக்குங்க, கொதிக்க வச்சிருங்க. கொதிக்க வச்சு ஆறி அதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்குங்க. சரியா? நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் குளிக்கக்கூடிய, குளிக்கிறீங்களே காலையில், இதில் நாற்பத்தெட்டு நாள் விடாமல் குளிக்கணும். அது ஒன்று இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க, இடையில விட்டுறக்கூடாது. நாற்பத்தெட்டு நாளும் குளிக்கிற தண்ணியில் சேர்த்தி அதை குளிச்சிங்கன்னா உங்களுக்கு முகப்பொலிவு கிடைக்கும் முருகன் அருளால். இது குளிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை போய் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் இந்த முகப்பொலிவு அகப்பொலிவு ரெண்டையும் முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பான். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா முக வசீகரம் உண்டாகிறதுக்கான பதிவு கொடுத்தீங்க சார். நிச்சயமா இது ஒரு பயனுள்ள பதிவு. அதே மாதிரி அதுல ஜபிக்கக்கூடிய மந்திரமும் நீங்க சொன்னீங்க. நிச்சயமா முருகன்னா அழகன், இது வந்து உலகறிந்த உண்மை இல்லையா? நம்ம முருகனோட மந்திரம் சொல்லும் பொழுது நமக்கும் அந்த அவருடைய அருள் கிடைக்கிறதோட இல்லாம அழகும் கூடும் அப்படின்னு ஒரு உண்மை எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சுது. ரொம்ப அருமையா சொன்னீங்க சார், நன்றிகள். இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜோதிடம் ரீதியாகவும் பரிகாரம் ரீதியாகவும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க ரங்கநாதன் சாரை தொடர்பு கொள்ளலாம். அவருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோலையும் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. இந்த சேனலை மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.